கர்த்தரும் இரட்சகரும் ஆண்டவருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். காதுள்ளவன் கேட்க கடவன் என்கிற இந்த நிகழ்ச்சியின் மூலமாக மறுபடியும் உங்களை சந்திப்பதில், உங்களோடு கூட கர்த்தருடைய வார்த்தைகளை பேசுவதற்கு கர்த்தர் கொடுத்த நான் நல்ல தருணத்திற்காக நான் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன், நான் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதுவரைக்கும் வித்தியாசமான காரியங்களை பேசி நீங்கள் கேட்டிருப்பீர்கள். ஆனால் இன்றைக்கு சற்றே ஆறுதலாக ஒரு வித்தியாசமான காரியத்தை நான் உங்கள் மத்தியிலே கொண்டு வந்து வைக்க விரும்புகிறேன். ஆண்டவர் என்னுடைய இருதயத்திலே சொன்ன காரியத்தை நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இன்றைய செய்திக்கு ஆதாரமாக பரிசுத்த மத்தேயு எழுதின சுவிசேஷம் 6வது அதிகாரம் 34வது வசனத்தை நாம் எடுத்துக்கொள்ளப் போகிறோம். மத்தேயு 6வது அதிகாரம் 34வது வசனம். நான் அந்த வசனத்தை வாசிக்கிறேன், நீங்கள் கேளுங்கள். ஆகையால் நாளைக்காக கவலைப்படாதிருங்கள், நாளைய தினம் தன்னுடையவைகளுக்காக கவலைப்படும். அந்தந்த நாளுக்கு அதினதின் பாடு போதும். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு இங்கு ஒரு காரியத்தை கூறுகிறார். நாளைக்காக கவலைப்படாதிருங்கள், அந்தந்த நாளுக்கு அதினதின் பாடு போதும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். உங்களுக்கு என்னென்ன தேவை இவைகளெல்லாம் பரமபிதா அறிந்திருக்கிறார். உடுப்பதற்கு, உண்பதற்கு என்னென்ன தேவையோ அவைகளெல்லாம் நிச்சயமாகவே அவர் தருவார். எனவே நீங்கள் கவலைப்படாதிருங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். வேதத்தை நாம் கவனித்து பார்த்தால் அநேக இடங்களிலே கவலைப்படாதிருங்கள், கவலைப்படாதிருங்கள் என்று வேதத்திலே எழுதப்பட்டிருக்கிறதை நாம் அறிந்து கொள்ள முடியும். ஆனால் எவ்வளவுதான் வேத வசனம் சொன்னாலும், எத்தனை ஊழியக்காரர்கள் பிரசங்கம் பண்ணினாலும், எவ்வளவு செய்திகளை நாம் கேட்டாலும், ஆனால் இந்த கவலை மாத்திரம் நம்மை விட்டு போவதே இல்லை. இந்த உலகத்திலே கவலையே இல்லை என்று யாராகிலும் ஒருவர் இருக்கக்கூடுமோ என்று ஒரு கேள்வியை கேட்டால் பதில் வருவது கொஞ்சம் கடினம்தான். ஆனால் ஆண்டவர் கவலைப்படாதிருங்கள் என்று சொல்லுகிறார். ஏன் ஆண்டவர் இந்த காரியத்தை குறித்து சொல்லுகிறார்? வேதத்திலே ஒரு வசனம் உண்டு, பிரயோஜனமாய் இருக்கிறதை நான் உங்களுக்கு போதித்து என்று ஆண்டவர் எழுதி வைத்திருக்கிறார். நமக்கு பிரயோஜனம் இல்லாத எந்த காரியத்தையும் இயேசு போதிப்பதில்லை. பிரயோஜனம் இல்லாத எந்த காரியத்தையும் பரிசுத்த ஆவியானவர் நமக்கு கற்றுக் கொடுப்பது இல்லை. இயேசு பேசினதும் இல்லை. அவர் எந்த காரியத்தை குறித்து பேசினாலும் அதற்குள்ளே ஆழமான காரியங்கள் அடங்கி இருக்கும். அந்த காரியங்கள் நமக்கு மிகுந்த பிரயோஜனம் உள்ளதாக இருக்கும்.
அப்போ கவலைப்படாதிருங்கள் என்று இயேசு பேசுவதற்கு காரணம் என்ன? அதற்கு பின்பு இருக்கிற ரகசியங்கள் என்ன? இவைகளை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இப்போது இருக்கிற சூழ்நிலையை நீங்களும் நானும் கவனித்து பார்த்தால், இந்த கொரோனா வைரஸ் COVID-19 என்று சொல்லுகிறார்கள். இந்த வைரஸ் நம்முடைய கண்களுக்கு தெரிவதே இல்லை. சாதாரணமாக மனிதர்கள் சாதாரணமாக இந்த மாம்ச கண்களாலே அதை பார்க்கும்போது அவைகளை கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் அவைகள் மனிதனுடைய சரீரத்திலே புகுந்து அந்த மனிதனுடைய ஜீவனுக்கே சவால் விடுகிற அளவுக்கு அது தன்னுடைய வேலையை செய்து விடுகிறது. சிறிய ஒரு வைரஸ் மிகப்பெரிய காரியத்தை செய்து விடுகிறது. இந்த ஒரு சிறிய காரியத்திற்காக மனிதன் பயந்து சாகிறான். அப்படித்தான் நாம் சாதாரணமாக நினைக்கிற சிறிய காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே பெரிய பாதிப்புகளை உண்டு பண்ணிவிடும். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, சாத்தான் தேவனுடைய பிள்ளைகளை வீழ்த்துவதற்காக தன்னுடைய கரங்களிலே பலவிதமான ஆயுதங்களை வைத்திருக்கிறான். சோர்வு என்பது அவன் வைத்திருக்கிற ஒரு ஆயுதம். அப்படியே கவலை என்பதும் அவன் கையில் இருக்கிற ஒரு ஆயுதம். தேவனுடைய பிள்ளைகளை வீழ்த்துவதற்காக அவன் கையிலே வைத்திருக்கிற ஒரு மிக பயங்கரமான, இல்லாவிட்டால் நல்ல வலிமையான ஒரு ஆயுதம் கவலை என்பதாகும். இந்த கவலை என்கிற ஆயுதம், இந்த கவலை என்கிற சாத்தானுடைய ஆயுதம் யாரை தாக்குகிறதோ அந்த மனிதனுடைய நிலைமை பரிதாபமாக போகிறது கடைசியில். ஒருவேளை நீங்கள் கேட்கலாம், சாதாரணமாய் நினைக்கிற கவலை அவ்வளவு பெரிய விளைவுகளை கொண்டு வந்து விடுமா என்று கேட்டால், ஆம். நான் அதை வேத வசனத்தின்படி நான் உங்களுக்கு விளக்கி காண்பிக்க விரும்புகிறேன். அதற்கு முன்பாக இயேசு சொன்னார், ஒரு மனிதன் கவலைப்படுவதினாலே தன் சரீரத்திலே ஒரு முழத்தை கூட்டவும் முடியாது, குறைக்கவும் முடியாது. இந்த உலகத்திலே ஒரு சிலர் கவலையிலே மூழ்கி போயிருப்பார்கள். அவ்வளவு தன் வாழ்க்கையே முடிந்தது போல நினைத்து கொள்ளுவார்கள். வானமே இடிந்து விட்டது போல, இடிந்து விழுந்தது போல எண்ணிக்கொள்வார்கள். அவர்களிடத்தில் சென்று கொஞ்ச நேரம் உட்கார்ந்து பேசி, பிரதர், சிஸ்டர், நீங்கள் இப்படி கவலைப்படுறதுனால உங்களுக்கு ஏதாவது நடக்க போகுதா அப்படின்னு கேட்டால் அவர்களும் சொல்லுவார்கள், ஒன்றும் நடக்கப் போவதில்லை என்று சொல்லுவார்கள். கவலைப்படுவதினாலே எதுவுமே நடக்காது என்று தெரிந்தும் கவலைப்பட்டு கொண்டிருப்பார்கள். இப்படிப்பட்ட மனிதர்களை என்ன சொல்லுவது?
இவர்களுடைய நிலைமை குறித்து நாம் என்ன பேசுவது? இப்படிப்பட்டவர்களிடத்திலே பேசுவதற்கு நம்மிடத்திலே ஒன்றுமே இல்லை. நீங்களே நன்றாக யோசித்து பாருங்கள். ஏதோ ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு சூழ்நிலை, ஏதோ ஒரு காரியம் உங்களுடைய வாழ்க்கையில வருகிறது. நீங்கள் அதை நினைத்து கவலைப்படுகிறீர்கள். அதை குறித்து கவலைப்பட்டு கொண்டே இருக்கிறீர்கள். நீங்கள் கவலைப்படுவதினாலே ஏதாகிலும் நடக்குமா? எதுவும் நடக்கப் போவதில்லை. அது தெரிந்தாலும் நாம் கவலைப்பட்டு கொண்டே இருப்போம். இதுதான் நம்முடைய அறியாமை, இதுதான் நம்முடைய இயலாமை. ஏன் நாம் அப்படி கவலைப்படுகிறோம்? நமக்கு தெரிகிறது, கவலைப்படுவதினாலே எதுவும் நடக்கப் போவதில்லை, நல்லதும் நடக்கப் போவதில்லை, மற்ற காரியங்களும் நடக்கப் போவதில்லை என்று நமக்கு நன்றாக தெரிந்திருந்தும் மீண்டும் மீண்டும் நாம் கவலைப்பட்டு கொண்டே இருக்கிறோமே, ஏன் என்று சொல்லி என்றைக்காகிலும் நாம் யோசித்திருக்கிறோமா? நாம் யோசிப்பதில்லை. காரணம் என்ன தெரியுமா? எபேசியர் 6வது அதிகாரத்திலே பொல்லாங்கன் எய்யும் அக்கினி ஆஸ்திரங்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அந்த அக்கினி ஆஸ்திரங்கள் நம்முடைய இருதயத்தை தைத்து விடாதபடிக்கு நீதி என்னும் மார்க்கவசத்தை நாம் அணிந்தவர்களாக இருக்க வேண்டும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இந்த நீதி என்னும் மார்க்கவசத்தை அணிந்து கொள்ளாதவர்களுடைய இருதயத்தை சாத்தானுடைய அம்புகள் தாக்க ஆரம்பிக்கிறது. அவன் தன்னுடைய கரங்களிலே வைத்திருக்கிற கவலை என்கிற அம்பை ஒரு தேவனுடைய பிள்ளையின் மேலே எய்யும் போது அந்த அம்பு தேவனுடைய பிள்ளைக்குள் சென்று அந்த விஷயத்தை அவனுடைய இருதயத்திற்குள் வைக்கும் போது அந்த மனிதன் கவலையினாலே பீடிக்கப்படுகிறான். கவலை அந்த மனிதனை ஆளுகை செய்ய தொடங்குகிறது. அந்த மனிதனை ஆட்டி படைக்கிறது. தேவன் அவனுக்கு வைத்திருக்கிற சந்தோஷங்கள், தேவன் அவனுக்கு வைத்திருக்கிற நன்மைகள், தேவன் அவனுக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாதங்கள், தேவன் அவனுக்கு வைத்திருக்கிற மேலான காரியங்களை அந்த மனிதன் அனுபவிக்க முடியாமல் அந்த மனிதனை ஒரு பரிதாபமான சூழ்நிலைக்குள் அந்த மனிதனை அது தள்ளி விடுகிறது. பரிதாபமான ஒரு காரியம். எனக்கு அருமையான அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, நன்றாய் விளங்கி கொள்ளுங்கள். இந்த சாத்தானுடைய அம்பிலிருந்து நாம் வெளியே வருவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதையும், இந்த கவலை தொடர்ந்து ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில இருக்கும்போது இந்த கவலை அந்த மனுஷனுடைய வாழ்க்கையில என்ன செய்யும் என்பதையும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். முதலாவது, ஒரு மனுஷன் இந்த கவலைக்கு இடம் கொடுப்பானானால், ஒரு மனுஷனுடைய வாழ்க்கைக்குள் இந்த கவலை உள்ளே பிரவேசிக்குமானால், அந்த கவலை அந்த மனுஷனை என்ன செய்கிறது என்பதை குறித்து வேதம் என்ன சொல்லுகிறது என்பதை நாம் கவனிக்க வேண்டும். நீதிமொழிகள் 12வது அதிகாரம் 25வது வசனம் இப்படி சொல்லுகிறது. வேதத்தை எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். நீதிமொழிகள் 12வது அதிகாரம் 25வது வசனம். மனுஷனுடைய இருதயத்தில் உள்ள கவலை அதை ஒடுக்கும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நன்றாய் கவனியுங்கள். மனுஷனுடைய இருதயத்தில் உள்ள கவலை அதை ஒடுக்குமாம். எதை ஒடுக்குமாம் தெரியுமா?
இருதயத்தை ஒடுக்க ஆரம்பிக்கும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஒருவேளை நீங்களும் நானும் நினைக்கலாம், ஏதோ கவலை இந்த இருக்கிறது, நாளைக்கு போக போகிறது. இல்லாவிட்டால் ஒரு சிலர் வருஷக்கணக்காக கவலையை உள்ளேயே வைத்து பூட்டி வைத்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு சிலர் மாத கணக்காக, நாள் கணக்காக, மணிக்கணக்காக அவர்கள் கவலைப்பட்டு கொண்டே இருப்பார்கள். ஆனால் ஒரு காரியம் அவர்களுக்குள்ளாக சம்பவிக்க தொடங்குகிறது. சம்பவிக்கிறது என்ன தெரியுமா? அவர்களுக்குள்ளாக இருக்கிற கவலை அவர்கள் இருதயத்தை கொஞ்சம் கொஞ்சமாக ஒடுக்க ஆரம்பிக்கிறது என்று வேத வசனம் சொல்லுகிறது. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த இருதயத்தை குறித்து நாம் கொஞ்சம் அறிந்திருக்க வேண்டும். இந்த இருதயம் பொல்லாத காரியங்களை உள்ளடக்கியதாக இருக்கிறது. அதே சமயத்தில் நல்ல காரியங்களுக்கான ஒரு பெட்டகமாக இந்த இருதயம் இருக்கிறது என்பதை நாம் வேதத்திலே அறிந்து கொள்ள முடியும். இயேசு சொல்லும்போது நம்மை தீட்டுப்படுத்துகிற பல காரியங்கள் நம்முடைய இருதயத்திற்கு உள்ளே இருந்துதான் வருகிறதாக இயேசு கூறுகிறார். எரேமியா சொல்லும்போது இருதயமே எல்லாவற்றை பார்க்கிலும் கேடுள்ளது என்று சொல்லுகிறார். அதே சமயம் இயேசு ஒரு ஓமையை சொல்லும்போது, விதைக்கிறவன் விதை விதைக்கிற ஓமையை சொல்லும்போது, இந்த இருதயம்தான் வசனம் என்கிற விதை விழுகிற நிலம் என்று சொல்லுகிறார். அதை நாம் என்ன சொல்லுவோம் தெரியுமா? இந்த இருதயம்தான் நல்ல ஒரு பெட்டகம். என்ன பெட்டகம்? வேத வசனம், வேத வசனத்தை உள்ளடக்கிய பெட்டகம் இந்த இருதயம். நாம் வேதத்தை வாசிக்கிறோம். வேதத்தை வாசிக்கும் போது இப்படி செய்திகளை கேட்கிறோம், கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்கும் போது இந்த வசனம் எல்லாம் நம்முடைய இருதயத்திற்குள்ளே போகிறது. இந்த இருதயத்திற்குள்ளே சென்றிருக்கிற வசனங்கள் பத்திரமாக இருதயத்திற்குள்ளே இருக்கிறது. இந்த வசனத்தை விதைக்கு ஆண்டவர் ஒப்பிட்டிருக்கிறார், விதைக்கு ஒப்பிட்டிருக்கிறார். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, விதை போன்ற இந்த வசனமானது எவ்வளவு நாட்கள் இந்த இருதயத்திற்குள்ளே இருக்கிறதோ, அது இருதயத்திற்குள்ளே இருக்க இருக்க அது முளைக்க ஆரம்பிக்கிறது. அது உள்ளே இருந்து முளைத்து அது பலன் கொடுக்க ஆரம்பிக்கிறது. எந்த நோக்கத்திற்காக தேவனுடைய வார்த்தை நமக்குள்ளாக அனுப்பப்பட்டதோ அந்த தேவனுடைய வார்த்தை அந்த நோக்கத்தை செய்து முடிக்கிறதாக இருக்கிறது. அந்த வசனத்தின்படியான நன்மைகளும் ஆசீர்வாதங்களும் கிருபைகளும் நம்மை அலங்கரிக்க போகிற நல்ல நாட்கள் வரப்போகிறது. அந்த ஆசீர்வாதங்கள் நம்மை சூழ்ந்து கொள்ள போகிறது. இந்த வேத வசனம் கொடுக்கிற நன்மைகள், வேத வசனம் கொடுக்கிற ஆசீர்வாதங்கள், வேத வசனம் கொடுக்கிற மிகப்பெரிய செழிப்புகளை எல்லாம் நாம் அனுபவிக்க போகிற நாட்கள் வருகிறது. இந்த விதையானது உள்ளுக்குள்ளே அப்படியே அது வளர்ந்து கொண்டே வருகிறது. இந்த செடி வளர வளர, இல்லாவிட்ட அந்த விதைகள் நிரம்பி இருக்கும் போது இந்த கவலை என்ன செய்கிறது? இருதயத்தை ஒடுக்க ஆரம்பிக்கிறது, ஒடுக்க ஆரம்பிக்கிறது. நன்றாய் கவனியுங்கள், பாருங்கள். இதுதான் என்னுடைய இருதயம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். இந்த இருதயத்திற்குள்ளாக வேத வசனம் இருக்கிறது. இந்த கவலையானது இருதயத்தை ஒடுக்க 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 உள்ளே இருக்கிற வேத வசனம் நசுங்க ஆரம்பிக்கிறது, அது வெளியே வர ஆரம்பிக்கிறது. இருதயத்தை விட்டு வெளியே அந்த வசனமானது சென்று விடுகிறது. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, எவ்வளவு செய்திகளை கேட்டாலும், எவ்வளவு கூட்டங்களுக்கு சென்றாலும், எத்தனை முறை வேதத்தை வாசித்தாலும், அநேகர் சொல்லுவார்கள், எனக்கு வேத வசனம் இருதயத்தில் நிற்பதே இல்லை பிரதர். நான் எவ்வளவு படித்தாலும் என் இருதயத்துக்குள்ள அந்த வசனம் நிற்கிறதே இல்லை பிரதர். அவங்களுக்கெல்லாம் ஒரே வார்த்தை தான் பதில், நீங்க கவலைப்படுறதை நிறுத்துங்க பிரதர். நீங்க கவலைப்பட்டுட்டே இருக்கிற வரைக்கும் சிஸ்டர், வேத வசனம் உங்க இருதயத்துக்குள்ள நிற்காது. வேத வசனம் உங்களுடைய இருதயத்திற்குள்ள இருக்காது. கவலை வேத வசனத்தை நசுக்கி போடும், அதை நெருக்கி போடும். வசனத்தின் மூலமாக உங்களுக்கு வரப்போகிற எல்லா நன்மைகளையும் இந்த கவலை என்பது கெடுத்து போடும். ஒருவேளை நீங்கள் நினைத்து கொண்டிருக்கலாம், ஐயா நான் பாவம் ஒன்றும் செய்யவில்லை, நான் பரிசுத்தமாய்த்தான் இருக்கிறேன், நான் நல்லபடியாகத்தான் வாழ்ந்து வருகிறேன், தேவனுடைய இருதயத்தை வேதனைப்படுத்தும்படி துக்கப்படுத்துகிற காரியங்களை எல்லாம் நான் ஒன்றும் செய்யவில்லை, நான் நன்றாகத்தான் இருக்கிறேன் என்று ஒருவேளை நீங்கள் நினைக்கலாம். நான் எவ்வளவு நன்றாக இருந்தாலும் எனக்கு ஆசீர்வாதம் வரலையே, எனக்கு நன்மை வரலையே, என் வாழ்க்கை வறட்சியா தானே இருக்கு, எப்படி ஆசீர்வாதம் வரும்? வசனம்தான் உங்களுக்கு ஆசீர்வாதங்களை கொண்டு வரும். வசனம்தான் உங்களுக்கு நன்மையை கொண்டு வரும். உங்க இருதயத்தை முழுவதும் கவலையால நீங்க நிரப்பி வச்சிருக்கும் போது இந்த வேத வசனம் இருதயத்துக்குள்ள நிச்சயமாகவே இருக்காது. அந்த வேத வசனம் இருதயத்தை விட்டு வெளியே கடந்து விடும். அதற்கு பின்பு எப்படி உங்களுக்கு நன்மை வரும், ஆசீர்வாதம் வரும்? அந்த வசனத்தை, அந்த கவலையை நீங்கள் உங்கள் இருதயத்தை விட்டு வெளியே துரத்துவதற்கு நீங்கள் முயற்சி செய்ய வேண்டும். அதற்கான வழிகள் என்னவென்று ஆராய வேண்டும். கவலைப்படாமல் இருக்க நாம் பார்க்க வேண்டும். பரிசுத்த மத்தேயு 13வது அதிகாரம் 22வது வசனத்தை வாசித்து பாருங்கள். அந்த முள்ளுகளுள்ள விதைக்கப்பட்ட விதை என்று இயேசு உவமையாக சொல்லும்போது, உலக கவலை முள்ளுகளை, அந்த முள்ளை போல அந்த வேத வசனமாகிய செடியை அது நெருக்கி போட்டது, அது பலன் கொடாமற் போயிற்று என்று வேதம் சொல்லுகிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, சாதாரணமாய் நினைக்கிற கவலை, கவலையே இல்லாமல் இந்த உலகத்துல யாருமே வாழ முடியாது நீ ஒருவேளை நீங்க சொல்லி கொண்டிருக்கலாம். ஒருவேளை நீங்கள் கேட்கலாம், ஐயா இந்த செய்தி நீங்க பேசிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு கவலை இல்லையா அப்படின்னு நீங்க கேட்கலாம். நீங்க கவலை இல்லாம தான் இருக்கிறீங்களா, நீங்க உண்மையை சொல்லுங்கன்னு கேட்கலாம். இந்த செய்தி முதலாவது எனக்கு, அதற்கு பின்புதான் உங்களுக்கு, பார்த்து கொண்டிருக்கிற உங்களுக்கு, யாராயிருந்தாலும் சரி, இருதயத்திலே கவலைக்கு ஒரு மனுஷன் இடம் கொடுப்பானானால் நிச்சயமாகவே அந்த கவலை வேத வசனத்தை நெருக்கி போடும். இன்றைக்கு எழுதப்பட்டிருக்கிற இந்த வேத வசனங்களின்படி இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கை செழிப்பாய் இருக்க வேண்டுமானால், இந்த வேத வசனத்தின்படி நம்முடைய வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்பட வேண்டுமானால், இந்த வேத வசனத்தின்படி நீங்களும் நானும் தழைத்திருக்க வேண்டுமானால், தேவனுடைய நன்மைகளை பெற்று இயேசுவுக்கு சாட்சியாய் இருக்க வேண்டுமானால் கவலைப்படுவதை நிறுத்த வேண்டும்.
கவலைக்கு ஒரு நாளும் இடம் கொடுக்க கூடாது. இந்த கவலை இருதயத்துக்குள்ள இருக்கிற வரைக்கும் தேவனுடைய ஆசீர்வாதம் எட்டா கனியாக இருக்கும் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். சாதாரணமான ஒரு கவலை. அதனாலதான் ஆண்டவர் சொல்லுகிறார், கவலைப்படாதிருங்கள், கவலைப்படாதிருங்கள். ஏன் கவலைப்படுறீங்க? உங்களுக்கு என்னது தேவை? பரமபிதா அறிந்திருக்கிறார். ஒரு சிலரை பார்த்தா போதும், அவங்களுக்கு பெண் பிள்ளை பிறந்துட்டுன்னா அந்த பெண் பிள்ளை பிறந்திருக்கிற செய்தியை கேட்ட உடனே இடிஞ்சது போல உட்கார்ந்துருவாங்க. ஐயோ, அந்த பொம்பளை பிள்ளை பிறந்துட்டு, இந்த பிள்ளைக்கு கல்யாணத்துக்கு இத்தனை சவர நகை கேட்பாங்களே, என்ன செய்ய போறேன், ஏது செய்ய போறேன், ஏற்கனவே ரெண்டும் பெண் பிள்ளையா இருக்குது, மூணாவதும் பொம்பளை பிள்ளை பிறந்துட்டா என்ன செய்ய போகிறேன்? கவலை, கவலையே படக்கூடாது. அதனாலதான் வேதம் சொல்லுகிறது, பிலிப்பியர் 4:6 ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல், ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலே தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலே தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது, எப்பொழுது? ஒன்றுக்கும் கவலைப்படாமல் இருக்கும்போது, எல்லாவற்றையும் குறித்து ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலே நீங்கள் தேவனுக்கு தெரியப்படுத்தும் போது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயத்தை ஆளுகை செய்யும். அப்பொழுது உங்களுக்கு ஆசீர்வாதம் தங்கும். அப்பொழுது தேவன் உங்களோடு கூட இருப்பார். ஒரு சின்ன வேத வார்த்தை உங்களுக்குள் இருந்தால் போதும், அந்த வார்த்தை உலகத்தையே நிரப்புகிற அளவுக்கு ஆசீர்வாதத்தை உங்களுக்கு கொண்டு வரும். என்னை பார்த்து கொண்டிருக்கிற எனக்கு அருமையான அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, உலகம் நம்மை கவலைப்பட சொல்லும், வேதம் நம்மை கவலைப்படாதிருக்க சொல்லுகிறது. நீங்கள் எதை தெரிந்தெடுக்க போகிறீர்கள்? நீங்களும் நானும் ஆராதித்துக் கொண்டிருக்கிற தேவன் ஜீவனுள்ளவராக இருக்கிறார். நான் அடிக்கடி என்னோடு கூட இருக்கிறவர்களுக்கு சொல்லுவேன், ஒரு பிள்ளை எப்பொழுது கவலைப்படும் தெரியுமா? அப்பா இறந்துட்டாதான் பிள்ளை கவலைப்படும். ஐயோ, இதுவரைக்கும் அப்பா சம்பாதிச்சாங்க, நான் என்ன கேட்டாலும் அப்பா எனக்கு வாங்கி கொடுத்துருவாங்க, நான் என்ன கேட்டாலும் அப்பா கொடுத்துருவாங்க, யாராவது எனக்கு பிரச்சனை பண்ண என்கிட்ட சண்டைக்கு வந்தால் எங்கள் அப்பா எனக்கு உதவி செய்ய வருவாங்க. ஐயோ, இப்போ அப்பா இறந்து போயிட்டாங்க, இனிமே எனக்கு யார் இருக்கிற உதவி செய்யறதுக்கு? நான் கேட்கறதெல்லாம் எனக்கு தருவதற்கு யார் இருக்கிறார்? என்னுடைய பிரச்சனைகளை பார்ப்பதற்கு யார் இருக்கிறார்? யாராயிலும் பிரச்சனை பண்ணாங்கன்னா அப்போ எனக்கு உதவி செய்ய யார் வருவா? எங்க அப்பா இல்லையே எனக்கு என்று சொல்லி தகப்பன் இறந்து போனால் தான் பிள்ளை கவலைப்படும். நமக்கு ஒரு தகப்பன் உண்டு, அவர் பரமபிதா, அவர் சர்வ வல்லமை உள்ள தேவன். அவர் மரித்து போனவரா? இல்லை, அவர் மரித்தார், மூன்றாவது நாள் உயிரோடு கூட எழுந்தார். அவர் ஜீவனுள்ள தேவனாய் இருக்கிறார்.
பயப்படாதே என்று சொல்லி நம்முடைய வலதுகரத்தை பிடித்து நமக்கு துணை நிற்கிறார். நமக்காக யாவையும் செய்து முடிப்பதற்கு அவர் ஆயத்தமாயிருக்கிறார். நம்முடைய கூப்பிடுதலை கேட்கிற தேவன் அவர், நம்முடைய சத்தத்திற்கு செவி சாய்க்கிற தேவன் அவர். பின்ன ஏன் கவலைப்பட வேண்டும்? நமக்கு ஒரு தகப்பன் உண்டு, ஜீவனுள்ள தேவன் தகப்பனாய் இருக்கிறார். நமக்காக இரத்தம் சிந்தி சிலுவையிலே மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிரோடு கூட எழுந்த இயேசு நமக்கு தகப்பனாக உயிரோடு இருக்கிறார். அவர் மரித்து போன தேவன் அல்ல, அவர் இன்றைக்கும் ஜீவனோடு இருக்கிற தேவன். நமக்கு பிள்ளை என்கிற உரிமையை தந்திருக்கிறார். அப்பா என்று என்னை கூப்பிடு என்று சொல்லி இருக்கிறார். பின்ன ஏன் கவலைப்பட வேண்டும்? தைரியமாயிருங்கள். உலகம் உங்களை பயமுறுத்தும் போது, கடன் பிரச்சனைகள் பயமுறுத்தும் போது, அடுத்த வருடத்திற்கு நீ என்ன செய்ய போகிறாய், நாளைக்கு நீ என்ன செய்ய போகிறாய் என்று சூழ்நிலைகள் எல்லாம் உங்களை பயமுறுத்தும் போது தைரியமாய் சொல்லுங்கள், நான் கவலைப்பட போவதில்லை. தேவன் ஒருவர் உண்டு, என்னுடைய தகப்பன் ஒருவர் உண்டு, அவர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்ளுவார். தைரியமாய் சொல்லுங்கள், சந்தோஷமாயிருங்கள், கவலைகளையெல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். அவர் நிச்சயமாய் பார்த்து கொள்ளுவார். உங்களை அவர் ஆதரிப்பார், அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக, அவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. God bless you.